கட் பண்ணுவோம். அது என்னென்ன பீஸ் அப்படிங்கறத நம்ம பார்த்துடலாம். மொதல் ஒரு பீஸ் எடுக்கிறது வந்து ரெண்டு இன்ச்சு சொன்னேன் இல்லைங்களா? ரெண்டரை இன்ச்சுங்கிறது ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணிக்கணும், ஹாஃப் இன்ச்சு அதோட நம்ம சேர்த்துக்கணும், மூணு இன்ச்சு. ஏன் அப்படி சேர்க்கணும் அப்படின்னா மேல வந்து இந்த இடுப்பு பட்டிக்கு மேல வந்து நம்ம ஒரு ஹாஃப் இன்ச் வந்து தையல் போடுறதுக்கு வேணும். அதனால ஹாஃப் இன்ச் நான் அதுல சேர்த்துக்கிறேன், மூணு இன்ச்சு. அப்ப இந்த பட்டியோட நீளம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மொத்த பாடி சுற்றளவுல இருந்து ஹாஃப் இன்ச் மட்டும் கம்மி பண்ணிக்கோங்க. ஒன்பதரை ஆஹ் ஒன்பதரை இருந்துச்சுங்களா, அது ஹாஃப் இன்ச் மட்டும் கட் பண்ணி ஒன்பது இன்ச்சு. இப்ப இந்த சைட்ல மூணு இன்ச் வந்துச்சுங்களா, அதை அப்படியே இங்கே மார்க் பண்ணி மூன்றரை இன்ச்சு குறிச்சுக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் இங்க மூணு குறிச்சாச்சு, இங்க மூன்றரை குறிச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த ஹைட் வந்து மூணு இன்ச்சு, இந்த அகலம் வந்து மூணு இன்ச்சு. இங்க மூணு இன்ச்சு மார்க் பண்ணதுக்கு அப்புறம் இதுக்கு பக்கத்துல இந்த ஹைட் எடுத்தோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இதுல இருந்து ஹாஃப் இன்ச் கட் பண்ணிக்கோங்க, ரெண்டரை ஹாஃப் இன்ச் மட்டும் மட்டும்தான் மைனஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? மைனஸ் பண்ணிட்டு இப்படி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு பீஸ் மட்டும் எடுத்துட்டு நம்ம நெஞ்சு பட்டிக்கிட்ட வைக்க போற எடுத்துக்கிட்ட வந்து நம்ம என்ன பண்ணிடணும், இப்படி சின்னதா ஒரு நாச் வந்து போட்டுறணும். இங்க நம்ம மூணு இன்ச்சு மார்க் பண்ணிருக்கோம் இல்லைங்களா, இங்க இருக்கு பக்கத்துல இருக்கிறது கிட்ட நம்ம என்ன பண்ணணும்னா இங்க நாச் வந்து அடிக்கணும். இன்னொரு பீஸ் வந்து இதை விட இன்னும் ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி நம்ம எடுக்கணும். மீதி இருக்கிற பீஸ்ல தான் நம்ம எடுக்க போறோம். இது இப்படியே வச்சு எடுத்துருங்க. ஏன்னா இந்த பீஸை மடிச்சு அடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு ஸ்டிஃப்னஸ் வேணும் இல்லையா, அதனால கீழே இருக்கிற மடிப்பு பகுதியை கட் பண்ணி விடுங்க. இப்ப மே பீஸ் ஒண்ணு, அடி பீஸ் ஒண்ணு. அதனால எப்பயுமே கஸ்டமர்கிட்ட வந்து என்ன பண்ணிடுங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே துணி வாங்கிட்டீங்கன்னா அதே மெட்டீரியல்ல நம்ம என்ன பண்ணிக்கலாம், கட்டிங் வந்து போட்டுக்கலாம். இல்லாட்டினாக்கு வந்து நம்ம வந்து இதுக்கு துணி வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கணும். அது ஒரு சில சமயம் செட் ஆகும், சில சமயம் செட் ஆகாது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நெஞ்சு பட்டிக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், ரெண்டரை இன்ச்சுல ஒரு அளவும் மூணு இன்ச்சுல ஒரு அளவும் நீங்க எடுத்துக்கோங்க. கொக்கி பீஸுக்கு வந்து ரெண்டரை இன்ச்சும் வலை பீஸுக்கு வந்து மூணு இன்ச்சும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்க என்ன பண்ணிக்கோங்க, அளவுகள் வந்து எடுத்துக்கோங்க.
ரெண்டரை இன்ச்சு மூணு இன்ச்சில் இந்த மாதிரி அளவு எடுத்துக்கோங்க. இது வந்து நெஞ்சு பட்டிக்கு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸ். இருக்கிற துணியிலேயே தான் நம்ம கிராஸ் பீஸ் எல்லாமே வந்து எடுக்கணும். அது குட்டியா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி. அதுக்கு மெட்டீரியல் வந்து ஒரு எழுபது பாயிண்ட் எண்பது பாயிண்ட் தான் எடுக்கிறாங்க அப்படின்னா தொண்ணூறு பாயிண்ட் எடுக்க சொல்லுங்க. பத்து பத்து பாயிண்ட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டு வர சொல்லுங்க. அப்ப நம்ம வேற துணியில நம்ம ஒட்டிக்க தேவையில்லை. இது ஒரு பீஸ் கட் பண்ணியாச்சு. பாத்தீங்கன்னா இன்னொரு பீஸ். இதோட அகலம் ஒரு இன்ச்சுல, லென்த் வந்து நம்ம கழுத்துக்கு தேவையான அளவு எவ்வளவு லென்த்தோ அந்த லென்த்துக்கு எடுத்துக்கோங்க. நாற்பது இன்ச் மினிமம் வந்து எடுத்துக்கோங்க நீளம். நாற்பது இன்ச் நீளத்துல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா போதும். அதுவே ஒரு மீட்டர் கணக்குக்கு வந்துடும். ரொம்பவும் அதிகமாகவும் வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ண வேணாம். மிச்ச பீஸ்ல பூரா நம்ம என்ன பண்ணிக்க போறோம், இது வந்து கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்க போறோம். இப்ப பாருங்க, கிராஸ் பீஸ், நெஞ்சுப்பட்டி, இடுப்பு பட்டி, ஃப்ரண்ட் பீஸ், பேக் பீஸ்.